அனைவருக்கும் வணக்கம். Yogalakkshmi Properties இல் இன்றைக்கி இந்த வீடியோவில் கம்மியான விலையில் பிளாட்ஸ் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நம்ம எல்லாரோட கனவும் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிறது இருக்குது. பட் எல்லாருமே கம்மியான பட்ஜெட்டில் இடம் பார்க்குறோம். ஆனால் எல்லா இடத்துலையும் கம்மியாக கிடைக்குமா அப்படின்னா அது இல்லை. ஸோ எங்கே கம்மியாக கிடைக்கும், எந்த இடத்துல நம்ம கம்மியாக வாங்கி ஓரளவுக்கு நல்ல நார்மலான பட்ஜெட்டில் வீடு கட்ட முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முழுசாக கேளுங்க. என்கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. அதாவது இப்போ trichy யில் பார்த்தீங்கன்னா வயலூர் ரோடு, இங்கே வாசன் சிட்டிலாம் இங்கெல்லாம் 500 ரூவா 1000 ரூபாய்க்கு பிளாட் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அது பாசிபிளே கிடையாது. ஏன்னா இங்கே லேண்ட் காஸ்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. 2000 ரூபா 2500 ரூபாய்க்கு மேலே தான் இங்கே லேண்ட் காஸ்ட்டு. ஆனால் அவங்க மக்கள் எல்லாமே அதுக்குள்ளேயே கேட்டுக்கிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அங்கே ஏதாவது கிடைக்குமான்னு. பட் கிடைக்க போகிறதே கிடையாது. கம்மியான விலையில் மெயினான இடத்துல இடம் வாங்கணுங்கிற நம்ம எண்ணம் கரெக்டு தான். பட் அது ரியாலிட்டியில் அது நடக்குமா அப்படின்னு பார்த்தா அது நடக்காது. ஸோ நம்ம வெயிட் பண்ண வெயிட் பண்ண நம்ம இன்னும் காலம் அதிகரிக்க அதிகரிக்க இப்போ கம்மியாக இருக்க பிளாட்ஸும் நாளைக்கு விலை அதிகமாகி போயிடும். ஸோ அதனால் கம்மியான பட்ஜெட்டில் இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஒன்று ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே வாங்குறதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க, இல்லை கொஞ்சம் டிஸ்டன்ஸுக்கு போகிறதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கணும். ஏன்னா மெயினான இடத்துல கம்மியான பட்ஜெட்டில் எப்படி கிடைக்கும்? இப்போது ஒரு தில்லைநகரோ வாசன் சிட்டியோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபாய்க்கெல்லாம் பட்ஜெட்டில் பிளாட்டே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் அந்த மாதிரி பிளாட்டை தேடிட்டு இருக்கிறது ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் தான். அந்த நேரத்தில் நீங்கள் வேறு எங்கேயாவது கொஞ்சம் தள்ளி பிளாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இதே அல்லித்துறையெல்லாம் தாண்டியே இப்போ உங்களுக்கு 1000 ரூபா 1100 ரூபா போயிடுச்சு. அதையும் தாண்டினா தான் 500 ரூபா பட்ஜெட்டுக்கெலாம் கிடைக்கும். அதே மாதிரி புதுக்கோட்டை ரோடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத்தூர்லாம் தாண்டினா தான் 1000 ரூபா பட்ஜெட்டுக்கு கம்மியாகவே பிளாட் கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து trichy நல்லா க்ரோ ஆகிட்டு இருக்குது. ஸோ பிளாட்டோட விலை ஏறிக்கிட்டே இருக்குது நாளுக்கு நாள். கம்மியான பட்ஜெட்டில் பார்க்கணுன்னா நீ உங்கள் எக்ஸ்பெக்டேஷனை மாற்றிக்கிட்டு low budget உள்ள இடத்த கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருந்தாலும் வாங்குங்க. இப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா அது ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு டெவலப் ஆகும். அந்த மாதிரி இடமா இருக்கும். low பட்ஜெட்டில் பிளாட் வாங்கணும்னா இந்த சேனலுக்கு கால் ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.